Amrita International Institute of Hotel Management இந்தியாவிலேயே முதன் முறையா சர்வதேச பல்கலைக்கழக சான்றிதழோட வெளிநாட்டுல பயிற்சி மற்றும் வேலை வாய்ப்பு. பிஎஸ்சி மற்றும் டிப்ளமோ கோர்சஸ்க்கான அட்மிஷன் ஆரம்பிச்சாச்சு. Amrita International Institute of Hotel Management, Hopes bus stop, Peelamedu, Coimbatore.
கும்பகோணம் வள்ளலார் அரிமா சங்கம் சார்பில் உலக தாய்ப்பால் வார விழா நிகழ்ச்சி மேலக்காவேரி அரசு மகப்பேறு மருத்துவமனையில் கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் சங்க தலைவர் லயன் ஆ ந சரவணன் தலைமை வகித்தார். மருத்துவர் டாக்டர் வி அனிதா, செவிலியர்கள் M Deepa, S Sophia, V Vetriselvi, K Lavanya ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து தாய்ப்பாலின் முக்கியத்துவம் குறித்து டாக்டர் அனிதா பேசினார். இருபதுக்கும் மேற்பட்ட தாய்மார்களுக்கு பழங்கள், ஆடை, துண்டு உள்ளிட்ட பொருட்கள் அடங்கிய பிளாஸ்டிக் வாளி வழங்கப்பட்டது. மருத்துவர் மற்றும் செவிலியர்கள் அனைவருக்கும் பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இதில் சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை சங்க சாசன தலைவரும் வள்ளலார் தின மாவட்ட தலைவருமான எம் ஜே எஃப் லயன் ச இரவி செய்திருந்தார்.